கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணியால் நன்னலை பதத்தில் நாடிக் கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர என்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இப்போ வந்து இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்னா, நான் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி போட்டுட்டு வரேன் வீடியோஸ். அதில் வந்து ஒரு ரமண பக்தர், ஒரு அன்பர் வந்து இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு கை கூப்பி ஒரு இது போட்டிருந்தார். அந்த சில்வர் இது பற்றி போடுறேன் பாருங்க, ஒரு சீரீஸ் ஆஃப் ஷார்ட்ஸ் போட்டுன்னு வரேன். அதில் வந்து கை கூப்பி போட்டிருந்தார். எனக்கு உடனே வந்து இதை ரமணரை பற்றி பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருந்தது. அருணாச்சலத்தை பற்றி, ரமணரை பற்றி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு. அவர் போட்டதுக்கப்புறம் பஸ்ஸில் பார்த்தேன் அதை. இந்த தீபாவளி மருந்து அந்த ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன் பஸ்ஸில். அவர் அந்த கை கூப்பி இதை போட்டிருந்தார், அதை பார்த்தேன். அப்புறம் பஸ்லாம் இப்போல்லாம் மொபைல் ஏற்கனவே அனுபவப்பட்டதுனால எடுக்கிறது இல்லை வெளியில் மொபைலை. டிக்கெட் எடுக்கும்போது அதை பார்த்தேன், அப்புறம் உள்ளே வச்சுட்டேன். அப்புறம் இங்கே வந்துட்டு மனசில் ஓடித்து, என்ன ஓடித்துன்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட் அப்டேட்ஸ் நான் போடுறேன் பாருங்க, சில்வர் இது அதெல்லாம் ஒரு விதத்தில் பார்த்தாக்க நீங்கள் ரமணர் பக்தர்கள், நம்ம அருணாச்சலா கிளப்பில் இருக்கிறோம், you can completely ignore that videos. உங்களுக்கு வந்து அதில் அது வந்து என்னென்னா, அத்தியாத்மத்துக்கு சல்லி பைசாக்கு லாபம் கிடையாது. விவகாரத்தில் வேணாக்க அதில் ஏதோ ஒரு உபயோகப்படலாமே தவிர அத்தியாத்மத்தில் சல்லி பைசாக்கு லாபம் கிடையாது. நம்பர் 1. நம்பர் 2 வந்து ஒரு ரமண பக்தர் கேட்டிருந்தார் கொஞ்ச நாள் முன்னாடி, இவர் இல்லை, இப்போ இன்னைக்கு போட்டது வந்து அவர் இந்த யோகத்துல எல்லாம் ரொம்ப இதுவாக இருப்பார், அவர் இல்லை, கை கூப்பி போட்டது. இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லியிருந்தார், வீடியோலாம் ரமணரை பற்றி ஏதோ ஒரு வீடியோ சொல்லியிருந்தார், ரொம்ப நன்னா இருந்தது, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நீங்கள் சொல்கிறது ரொம்ப அது லோகாயுதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அது என்ன ரீசன்னா, ஒரே சேனல்லே போடுறேன்னா, நான் இது இன்னும் ஒரு இதுக்காக தான் நான் நடத்திட்டு வர்றதுனால அதுக்குன்னு தனியாக சேனல் திருப்பியும் அதை லிங்க் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஏதோ மனசில் தோன்றதா அப்பப்போ அது இதிலே சொல்லிடுறேன், அதுதான் அதுக்கு பதில். இருந்தாலும் ஆஸ் ரமணா டிவோட்டிஸ் நமக்கு வந்து ரமண பகவான் வந்து நம்மளை கைட் பண்ணுறார். ஸோ விவகாரத்தில் வந்து whatever is going to happen, it's already வந்து ஈஸ்வரனோட சங்கல்பத்தில் நடக்கிறது அது. ஸோ நம்ம வந்து முயற்சி பண்ணலாமே தவிர, நீ முயற்சி பண்ணுற மாதிரி பண்ணு, நான் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு தான் பகவான் சொல்கிறார். அதனால் you can completely ignore. So அதில் நான் பேசுகிறதுக்கும் இதில் பேசுகிறதுக்கும் அப்படியே ஒரு அது ரெண்டு போல்ஸ் அப்பார்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. கரெக்டு தான். ஆனால் அப்போ அவளுக்காக அந்த கண்டென்ட் கமர்ஷியலாக பேசும்பொழுதும் கரெக்டாக, கமர்ஷியல் இல்லை, ஐ மீன் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசும்போது பேசிதானே ஆகணும், அதனால நான் பேசுகிறது. இதில் என்ன, முருகனார் இருந்தார் பாருங்க. முருகனார் வந்து இந்த டேவிட் காட்மேனோட பிளாகில் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது யாரோ சொல்லியிருந்தா முன்னாடி, அப்போல்லாம் ரொம்ப நல்லா போவோம் டிஸ்கஷன்லாம். இப்போ அந்த பிளாகே இல்லை. Of course David Godman is very much active in YouTube, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அவரோட சத்சங்கத்தை யூடியூப்பில். பட் அப்போ பிளாகில் எப்படின்னா ஒருத்தர் எழுதியிருந்தார், இந்த மாதிரி வந்து முருகனாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனாட்சி அம்மாள் அவர் ஒய்ஃபெல்லாம் ரொம்ப அவள்லாம் கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடாது, அப்படியே விட்டுட்டார் அவர். அவருக்கு குழந்தைகளும் கிடையாது, ஏதோ கொஞ்சம் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் தான் வச்சுட்டு இருந்தார். அதை கொடுத்தா அவள்லாம் கஷ்டப்பட்டா கடைசி காலத்தில், ரொம்ப பாவம் ஃபினான்ஸுக்கெலாம். அப்போ ஒரு டிவோட்டி அந்த பிளாக்ல எழுதியிருந்தார், ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்லாம் அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் போகலை அப்படின்னு. அப்புறம் ரமண கேந்திரா டெல்லி மூலமாக கவர்மெண்ட் மூலமாக ஒரு கிராண்ட் கிடச்சிது. அவருடைய ரமண ஞான போதம்னு 9 வால்யூம் வெளியில் வந்தது. குருவாச்சக கோவை, இதெல்லாம் ரமண பதமாலை, இதெல்லாம் ரமண ஞான போதம்னு, ரமண நூறு திரட்டு. ஸோ ரமண ஞான போதத்துக்கு வந்து கிராண்ட் வெளில வந்து அது சந்நிதி முறையும் அடக்கம்னு நினைக்கிறேன். ஆனால் அப்போல்லாம் முருகனார் இருந்தாரான்னு தெரியல. So 1972 around he passed away. ரொம்ப சிம்பிளாக தான் ரமணாசிரமத்தில் தான் இருந்தா. சாம்பமூர்த்தின்னு பேர். சின்ன சுவாமிகளோட ரமணர் இருக்கும்போதே சின்ன சுவாமிகளோட அவருக்கு ஒத்து போகாது. இவர் அது ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. இவர் ஆசிரமத்துக்குன்னு ஸ்பான்சர் பண்ணுவார். யார்? முருகனார். ஒரு நாள் அன்னதானம்னு. ஆனால் அன்னைக்கு அவர் சாப்பிட முடியாது ரமணாசிரமத்தில், ஏன்னா சர்வாதிகாரியோட இது. அந்த மாதிரிலாம் ரொம்ப ரமண பகவானே வந்து ரமண சந்நிதி முறையை வந்து நான் சொல்லியிருக்கேனே, திருவாசகம் அட்டையை போட்டு படிச்சுன்னு இருப்பா. இவர் வந்து பார்ப்பார் சின்ன சுவாமிகள், ரமணர் உடனே காமிப்பார். அவர் சின்ன சுவாமிகள் பாவம், அவர் வெள்ளேந்தியாக இருப்பார். திருவாசகம் இதெல்லாம் அவருக்கு டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியாது. ரமணர் சேவை இது இப்படியே போயிட்டு இருப்பாரா, போயிடுவார் அவர். திருவாசகம் படிச்சுட்டு இருக்கிறதானா ரமண சந்நிதி முருகனார் எழுதினது, முருகனாரோடு சேர்ந்து ரமண பகவானும் எழுதினது. எதுக்கு சொல்ல வரேன், இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிற ஒரு நூலில் சரி அதுதான் ரமணர் இருந்தபொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாக அந்த கடன்கிறதே ரமணருக்கு பிடிக்காது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடனே வாங்காத அப்படின்னு நாராயண ஐயரோட பையனுக்கா யாருக்கோ ஒருத்தருக்கு ரமண பகவான் அட்வைஸ் பண்ணியிருக்கார். சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். இல்லை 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 டி.கே. சுந்தரேச ஐயரோட பையனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கார். உங்கள் அப்பா வந்து ரொம்ப செலவு பண்ணுறேன்னு சொல்கிறாரே, ரொம்ப செலவு பண்ணுறியா நீ அப்படின்னு சொல்லி கண்டிச்சார். அப்புறம் அந்த பையன் லண்டன்லாம் போயிருந்தான். அப்புறம் அந்த மாதிரி ரமண பகவான் வந்து கடனே ரமண பகவானுக்கு பிடிக்காது. உனக்கிட்ட இருந்தால் வாங்கணும், நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த காலத்துலலாம் என்ன கோல்டோ ஏதோ இதெல்லாம் இதில் மதுவாக வாங்குவா. இந்த மாதிரிலாம் அனர்த்தமாக ஃபியூச்சர்ஸ் அது இது இப்படிலாம் வந்து டெய்லி பாயிண்ட்டை பார்த்துட்டு என்னத்தையோ நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் போக மாட்டேங்கிறது. ரமண பகவானோட லைஃப்க்குன்னு நீங்கள் வந்துட்டு எல்லாம் ரொம்ப அத்தியாத்மமாக சொல்லணும்னா ஏதோ வரது வரட்டும். இன்னும் ஒரு ரமணர் டிவோட்டி என்கிட்ட சொல்லியிருக்காரு ஒரு 10 வருஷம் முன்னாடி, போவேன் ஏதோ பணம் இருக்கா, 60 ரூபா இருக்குது, 70 ரூபா இருக்கா, ஆரஞ்சோ சாத்துக்குடியோ வாங்கிட்டு வருது, பழத்தை எவ்வளோ கேட்குறானோ கொடுத்துட்டு அவ்வளோதான். அந்த வாக்கில் நம்ம எல்லாத்தையும் ரொம்ப குறைச்சிட்டு என்கேஜ்மெண்ட்டை குறைச்சிண்டு, ஆனால் அப்படி பிராரப்தம் விடணுமே, அதுதான் இப்போது பிராரப்தம் அப்படி இருக்கிறதுக்கு விடுறதில்ல. ஸோ நான் இதை ரெண்டுத்தையும் சேர்ந்து பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. முருகனாருடைய டாபிக் எனக்கு மனசில் நிறையா தோணித்து.
இந்த தீப தர்ஷன தத்துவத்தை பற்றி குருவாச்சக்க கோவில தீபாவளி வருது. தீப தரிசன தத்துவம் தனியாக ரமண பகவான் வர்ஸ் செய்திருக்கார். தீபாவளியை பற்றியுமே நம்ம ரமண பகவான் டீச்சிங்ஸை வந்து குருவாச்சக்க கோவிலில் முருகனார் வந்து கேப்சர் பண்ணியிருக்கார் நிறையா வர்சஸில். அதில் ரமண பகவான் சொல்கிறார், நரகாசுரன் அப்படிங்கிறது அந்த ஈகோவை வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணுறது, அகங்கார ஸ்வரூபத்தை டெஸ்ட்ராய் பண்ணுறதுன்னு. ரமணர் இருக்கும்போதே விரூபாட்சா கேவில் இந்த குழந்தையெல்லாம் வந்து பட்டாசுலாம் எடுத்துகிட்டு வந்து ரமணரோட சேர்ந்து வெடிக்கும். அப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரமணருக்கு கொடுக்கும். ரமணர் நான் சிரிக்கிறவாளோட சிரிப்பேன், அழவாளோட அழுவேன்னு ஞானி சொல்கிற மாதிரி குழந்தைகளோட அப்படியே ரமணர் அழகாக செலிப்ரேட் பண்ணியிருக்கார் விரூபாட்சா கேவிலேயே. பிற்காலம் ரமணாசிரமம் வந்தபொழுது கூட சூரியநாமம்மாவோட ரமணாசிரமம் லெட்டர்ஸ் டு ரமணாசிரமம்ல ரமணாசிரமத்தில் தீபாவளியை பற்றிலாம் வரும். ஒரு ரமணரோட தீபாவளி கொண்டாடுறதெல்லாம் ஒரு பெரிய கொடுத்து வச்சிருக்கிறது. எனக்கு ஒரு தடவையாவது ரமணாசிரமத்தில் தீபாவளி கொண்டாடணும், அவள் அந்த காலம்பரை கலசம் அதெல்லாம் வைக்கிறா பாருங்க, அதெல்லாம் பார்க்கும்போதே நினச்சிப்பேன் ரமணரை மறக்கவே முடியாது சார். நம்ம என்ன எதை மறந்தாலும் அருணாச்சலத்தை மறவாதே மனமே அப்படின்னு காந்தமிரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தனோடு இருப்பாய் அருணாச்சலான்னு. உன்னை மறக்கவே முடியாது அருணாச்சலா, ஏன்னா நீ தான் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்க. நம்ம வாழ்க்கை எங்கெங்கெல்லாம் சம்சார சாகரம் நம்மளை சுழட்டி அடிச்சுட்டு போனாலும் நமக்கு குரு மந்திரம் அருணாச்சல சிவன் கொடுத்துருக்கார் ரமணர். எல்லாருக்கும் ஞானோபதேசம் ஞான பஞ்சாட்சரி கொடுத்துருக்கார். அதை நம்ம படிச்சுட்டு சாவகாசமாக கிருஷ்ணா ரமண ஸ்மரணையிலேயே இருப்போம் சார். இப்போ வந்து உள்ளது 40லேருந்து கொஞ்சம் பாராயணம் பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். உடனானே தன்னை உணரார் குணர்ந்தார் உடலளவே நான் தன் உணரார் உடலுள்ளே தன்னுணர்ந்தார் கெல்லையறத்தான் ஒளிரும் நான் இதுவே அன்னவர்தம் பேதமவ அன்னவர்தம் பேதமெனவென். 17வது வருஷத்து. உலகுண்மையாகும் உணர்வில்லார்க்குள்ளார்க்கு உலகளவாம் உண்மை உணரார்க்கு உலகினுக்கு ஆதாரம் மாயுருவர் தாருமுண தாருண்மை ஈதாகும் பேதமிவர்க்கென்னுக. மீனிங் சொல்றேன்னு கேட்காதீங்க, மீனிங் படித்து பாருங்க. இந்த புஸ்தகம் வாங்கிக்கோங்க. உள்ளது 40 லக்ஷ்மண சர்மா ரமணரோட இதில் இருக்குது ரமணாசிரமத்தில். விதிமதி மூலம் விவேகம் மிலார்க்கே விதிமதி வெல்லும் விவாதம் விதிமதிகட்கோர் முதலான் தன்னை உணர்ந்தார் அவை தணந்தார் சார்வரோ பின்னும் அவை சாற்று. அதாவது விதியா மதியா, விதிய மதியால விடலாமா மதிய விதியா அப்படிங்கிற சர்ச்சைக்கே போகாத. இந்த விதிக்கும் மதிக்கும் மூலமாக விதிமதி வெல்லும் விவாதம், விதிமதிக்கு ஓர் மூலம் தன்னை. அதாவது யாருக்கு ஏற்படுறது இது? ஒரே ஆதாரமான அகங்காரம், அகங்காரத்துக்கு தான் ஏற்படுறது. விதி வெல்லுமா மதி வெல்லுமானா அகங்காரத்துக்கு தான் விதிங்கிறது. இந்த ஜீவாத்மாவுக்கு தான் விதி. அகங்காரம்னா இங்கே என்ன அர்த்தம்னா ஜீவ பாவனையில் இருக்கிற அந்த அந்த ஜீவத்துவத்துக்கு தான் இந்த விதிங்கிறதெல்லாம். என்ன, ஆத்மாவுக்கு விதி கிடையாது. ஏன்னா ஆத்மாங்கிறது பிரம்மஸ்வரூபம். பிரம்மத்தை பிறக்கவே இல்லையா, அப்புறம் எங்கே அழியிறது, பாவம் பண்ணுறது, புண்ணியம் பண்ணுறது? ஆத்மா தான் பிறக்கலையே. அதனால வந்து விதிமதி வெல்லும் விவாதம்லாம் வீண்கிறார். விதிமதி வெல்லும் விவாதம் விதிமதி கட்கோர் முதலாம் தன்னை. அது யாருக்கு அந்த விதின்னு பாருப்பா. அகங்கார ஸ்வரூபமாக இருக்கிற அந்த நான்கு, இப்போ அந்த நான்குள்ளே போய் பாரு, அந்த நான் இல்லைன்னு தெரிஞ்சுப்ப, பட்டு போயிடும் நான். அப்போ நிஜ நான் தானாய் ஒளிரும், அதுதான் ஆத்மஸ்வரூபம். அதுக்கு விதியும் கிடையாது மதியும் கிடையாது. சிவனேன்னு இருங்கிறார் ரமணர். தன்னை தான் காணல் தலைவன் தன்னை காணல் என்னும் முன்பன் நூலுண்மை என்னையனின் தன்னை தான் காணலவன் தன்னந்தார் காணவுனா தேர்தலைவன் காணலவன் நுண்ணுதல் கான். நுண்ணுதல் கான்னா அதாவது உள்ள போய் கடவுளுக்கு தான் ஊனாவது தான் காணல் எனப்படுவது. காணுவது வந்து எப்படி நுண்மதியால் எண்ணுக அப்படின்னு சொல்லி சொல்றார். தன்னை காணுவது என்றால் தான் இரண்டாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு பொருள் வந்து தன்னையே காண்றதுன்னா தானாயிருத்தல் அப்படிங்கிறார் ரமணர். மதிக்கொளி தந்தம் மதிக்கும் ஒளிரும் மதியினையுள்ளே மடக்கி பதியிர் பதித்திடுதல் அன்றி பதியை மதியான் மதித்திடுதல் எங்கண் மதி. படிச்சுட்டே போகலாம். நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. உள்ளது 40 ரமணஸ்மரணையை விடாதீங்க யாரும். இருந்துட்டே தான் இருக்கார் அப்பா ஹிருதயத்தில். ஹிருதய குஹார மத்தியே கேவலம் பிரம்ம மாத்திரம் அகமஹமதி சாட்சாத் ஆத்மரூபேன பாதி ஹிருதிவச மனசா அதாவது மனசை அடக்கி இது பண்ணி ஆத்ம நிஷ்டோ பவத்தும்னு முடியறது. அந்த வருஷம் எனக்கு ஃபுல்லாக மனசில் வரமாட்டேங்கிறது. பவன சலன ரோதாத் ஆத்மனிஷ்டோ பவத். பவன சலன மூச்சை அடக்கியோ விசாரம் பண்ணியோ அந்த ஆத்மஸ்வரூபத்தில் ஹிருதய குஹார மத்தியே கேவலம் பிரம்ம மாத்திரம் அகம் அகம் இது சாட்சாத் ஆத்மரூபேன பாதி. அந்த அகம் அகம் அகம்னு அப்பா அருணாச்சலர் நடனம் ஆடின்னு இருக்காரு நம்மக்கிட்ட. என்றைக்கும் விலகவே இல்லை அப்பா. அப்பாவோட நிஜஸ்வரூபமாக தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அதனால் நம்ம அருணாச்சலத்தை கெட்டியாக பிடிச்சிப்போம். அருணாச்சல ரமணர் எப்படியா இருந்தாலும் கரையேற்றிடுவார். பித்து விட்டு பித்தனாக்கினையின் பித்தம் தெளி மருந்து அருணாச்சலா, லாபமே பர லாபமே நியூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா, ராப்பகலில்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திருவோம்பா அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா, என்போலும் தீநிறை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா, அருணையன் நான் உட்கண்ணில் பட்டேன் உன் அருள்வழி தப்புமோ அருணாச்சலா, சிந்தித்தருள்பட சிலந்தி போல் கட்டி சிறியிட்டுண்டனே அருணாச்சலா, அன்போடு நாமெங்கே அன்பர்தம் அன்பருக்கு அன்பனாயிடுவர் அருணாச்சலா, என்போலும் தீநிறை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.